கீழக்கரையில வந்து கடற்கரை பகுதிங்கிறனால மீன் சம்பந்தப்பட்ட, கடல் சம்பந்தப்பட்ட வியாபாரங்களும் தொழில்களும் இன்றைக்கு இருக்கின்றன. அதை நம்பி பல குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கிறது. கீழக்கரையில பல நூறுக்கு மேற்பட்ட கட்டிட வேலைகள் நடக்கிறது. இங்க மட்டுமே வடமாநில தொழிலாளர்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்க கட்டிட தொழிலை நம்பியே. கீழக்கரை சுற்றி உள்ள கிராமங்கள் வந்து கீழக்கரையை நம்பிதான் இருக்கிறாங்க, கட்டிட வேலைகளை நம்பி. கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட கட்டிட தொழிலாளர்கள் இங்க வந்து தினமும் வந்து பணி செய்யறதுக்காக வர்றாங்க. 20-30 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து கட்டிட வேலைக்காக மட்டுமே வர்றாங்க. இங்க வந்து கட்டிட வேலைகளை சார்ந்த அந்த மெட்டீரியல்ஸ், ஜல்லி மண், கம்பி, சிமெண்ட் போன்ற மெட்டீரியல்ஸ் கடைகள் இங்க வந்து முக்கிய ரோல் பிளே பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. கீழக்கரையை சுற்றிலிருந்த கிராமங்கள்ல இருந்து வரக்கூடிய மக்கள் இங்கதான் மளிகை பொருட்களும் மற்ற மற்ற பொருட்களை வாங்கக்கூடிய இடமாக கீழக்கரையை பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவமனைக்கும் இதை தான் பயன்படுத்துறாங்க. வெளியூர் பயணங்கள் செல்வதற்கு பேருந்து வசதிக்காகவும் கீழக்கரையை தான் மற்ற கீழக்கரையில பெண்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் தரப்படுகிறது. இந்தியாவிலேயே பெண்களின் பெயரில் அதிகமான சொத்துக்கள் பதியப்படும் ஊர்ல கீழக்கரையும் ஒன்றாக இருக்கிறது. கீழக்கரையில மற்ற ஊர்களிலெல்லாம் திருமணமான பொழுது மற்ற ஊர்களில் கணவன்மார்கள் வீட்டுக்கு தான் பெண்கள் செல்லுவாங்க. ஆனா கீழக்கரையில மட்டும் பெண்கள் வீட்டிற்கு கணவன்மார்கள் வருவாங்க. இது என்ன காரணம்னு சொல்லிட்டு நம்மளால சொல்ல முடியல. உள்ள பள்ளி கல்லூரிகளும் பெண்களின் பெயரை ஒட்டியே நடத்தப்படுகிறது. இங்க பெரும்பாலான பள்ளிகள் வந்து இஸ்லாமியா, ஹமீதியா, தீனியா, அல்பைனா, ஹைராத்துன் ஜலாலியா போன்றவைகள்லாம் பெண்களின் பெயரிலே தான் நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஆட்சி அதிகாரத்துல இப்ப சமீபத்துல நாடாளுமன்றத்துல பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு மசோதா தாக்கல் பண்ணாங்க. ஆனா கீழக்கரையில என்ன நிலைமைனா 50% மேல, பாதிக்கு மேல வந்து இங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க பெண்கள் தான். 21 வார்டுகளை கொண்ட கீழக்கரை நகராட்சியில 11 கவுன்சிலர்கள், அதாவது பாதிக்கு மேற்பட்ட கவுன்சிலர்கள் பெண்களா இருக்கிறாங்க. வீட்டினுடைய ஆட்சி நிர்வாகத்தையும் நகரினுடைய ஆட்சி நிர்வாகத்தையும் வெற்றிகரமாக வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள் பெண்களாக இருக்கிறாங்க. இங்க 2004ஆம் ஆண்டு பேரூராட்சியிலிருந்து நகராட்சியா மாற்றப்பட்டதிலிருந்து இன்று வரை சேர்மன்கள் வந்து 4 சேர்மன்கள் இருந்திருக்காங்க நகர்மன்ற தலைவர். அதுல 3 பேர் வந்து 3 சேர்மன்கள் வந்து பெண்கள் தான். இன்றைக்கும் கீழக்கரையை ஒரு ஆட்சி செய்து கொண்டிருப்பது ஒரு பெண் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ramanathapuram மாவட்டத்தில் உள்ள 4 நகராட்சிகள்ல ஒரே ஒரு நகராட்சி மட்டும்தான் பெண் தலைமையால வழிநடத்தப்படுது. அதுவும் கீழக்கரை என்பது ஒரு சிறப்புக்குரியது. அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த ஊர்ல அரசியலுக்கு முக்கியத்துவம் தரமாட்டாங்க, கட்சிகளுக்கெல்லாம் வரமாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா அது மாறிட்டு வருது. இப்ப அரசியல் களங்கள்லையும் பொது சேவைகளையும் மக்கள் வந்து மிகுந்த ஆர்வத்துடன் கலந்துட்டு இருக்கிறாங்க.